வாங்க அன்பு மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக இந்த மாதம் அதாவது ஜனவரி 28ற்குள் இது உங்களுக்கு கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி பலமாக இருக்கிறதால என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் பண வரத்து அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை விட வேகமாகவும் அதிகமாகவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை எல்லாம் வந்து தீர்ந்து அதில் சாதகமான ஒரு போக்கு வரப்போது. சாதகமான போக்கு வர்றது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து இந்த கால நேரத்தில் வெற்றி கொடியை நாட்ட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மகரத்தை பொறுத்தவரை உத்திரம் 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்டம் 1 பாதம் அப்படின்ட்டு உங்களுக்கான நட்சத்திரங்கள் இருக்க வேலை. கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி உங்கள் ராசியின் அதிபதி, குரு ரண ரூண ரேகஸ்தானத்தில் குரு வக்கிரமாக, அஷ்டமஸ்தானத்தில் கேது என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இதே போல 12 ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள் எல்லாமே வந்து நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இவங்களோட வருகையால் என்ன ஆக போகுதுன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்துல முன்பை விட பண வரத்து அப்படிங்கிறது பல மடங்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம பண வரத்தின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்க பண வரத்தை முதலீடாக மாத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கு. இதுவரை தீராதுன்னு நினைச்ச பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட சொத்துக்கள், அதாவது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த வம்பு வழக்குகள் எல்லாமே வந்து தீரப்போது. தீர்றது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதகமான போக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சாதகமான போக்குன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி இந்த வம்பு வழக்கெல்லாம் உங்களுக்கு முடிய போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை இழுபறியா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு மேலே நீங்க போது நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது யாரும் தவிர்க்க முடியாத ஒன்றா இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதுவரை பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் எதிர்பாராத குறுக்கீடுகள், பிரச்சனைகள் எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் அது எல்லாமே இப்போ விலக போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தோ அதெல்லாம் விலகி உங்கள் தொழில் வியாபாரம் அது வந்து பார்த்தீங்கன்னா சூடு பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தை நீங்கள் லாபகமாக கையாண்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் லாபங்களை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பழைய கடன்கள் கொஞ்சம் வர்றதுக்கு தாமதங்கள் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக உங்கள் தொழிலில் லாபம் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அடுத்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இல்லை வேலையில் இருக்கவங்களா இருந்தால் இந்த கால நேரம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக செய்யுங்க உங்கள் வேலைகள் எல்லாத்தையும். அப்படி கவனமாக செய்கிறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. அப்படி கவனமாக இருக்கிறது மட்டும் போதும், உங்களுக்கு இந்த கால நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் பண வரத்து அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து கணவன் மனைவி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கணவன் மனைவியிடையே கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லது. அப்படி போகிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களும் நன்மைகளும் வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு விருந்தினர்கள் வருகை அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்துக்கு முன்பை விட அதிகமாக இருக்கும்.
அதே போல் உறவினர் நண்பர்களோட வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நீங்கள் கோபம் வந்தாலும் கோபத்தை கொஞ்சம் கட்டுக்குள்ளே வைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே போல் எதிர்பார்த்த உதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சில உதவிகளை எதிர்பார்த்துருப்பீங்க. அந்த எதிர்பார்த்த உதவிகளை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதங்களோட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் கிடைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த உதவிகள் எல்லாமே ஒரு தாமதத்தோட கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே இந்த கால நேரத்தில் உங்களுக்கான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயமாவும் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்தவரை எந்த விஷயத்திலையும் நீங்கள் முடிவு எடுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமான சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கும். இந்த குழப்பமான சூழ்நிலையை வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கிறதுல ஒரு தாமதத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில நெருக்கடிகளை நீங்கள் இந்த கால நேரத்தில் சந்திக்க வேண்டியது அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்குது. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறைகளில் இருக்கவங்க நெருக்கடிகள் வந்தாலும் அந்த நெருக்கடிகளை தாண்டி உங்களுக்கு ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்துக்கோங்க. அப்படி வாக்குவாதத்தை தவிர்க்கிறப்போ உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து உங்களுக்கு இந்த கால நேரத்தில் நாவடக்கம் தேவை. அது மட்டும் இல்லாமல் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்குது. அடுத்து மாணவர்களை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வேலைகளையும் உங்கள் கல்விகளையும் மட்டும் கவனம் செலுத்துங்க. அது உங்களுக்கு ஏற்றங்களை தரும். அதே போல் தேவையில்லாத மற்ற மாணவர்களோட பிரச்சனைகளை நீங்கள் தலையிடுவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நல்லதல்ல உங்களுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பிரச்சனைகளை தலையிடுற மாதிரி இருந்தாலும் அதில் இருக்க சாதக பாதகங்கள் யார் மேலே தப்பு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் செய்ய வேண்டியது அவசியமாகவும் அவசரமாகவும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பார்க்கப்படுது. என்னதான் உங்களுக்கு சிவபெருமானின் அருள் இருந்தாலும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கான பரிகாரங்களை பொறுத்தவரை நீங்கள் கிருஷ்ணனின் பார்த்தீங்கன்னா வந்து அவதாரங்களை வணங்க. அப்படி வணங்குறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு நாங்கள் இங்கே சொன்னோம் ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில தாமதங்கள், தடுமாற்றங்கள் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விலகி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டங்களிலிருந்து விலகி உங்களுக்கு கிருஷ்ணனின் அருளால் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் சந்தோஷத்தையும் அவர் அருள போறார் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல நீங்க கிருஷ்ணனை வணங்குறப்ப என்ன ஆகும்னா உங்கள் மனதுல மகிழ்ச்சி உண்டாகும். மகிழ்ச்சி உண்டாகிறது மட்டும் இல்லாம அவரின் அருளால் உங்களுக்கு வந்து இப்போ வர பிரச்சனைகள் வந்து வேகமும் தாக்கம் குறையலாம். இல்லை சிலருக்கு வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை என்ன பண்ணிருக்கோம்னா உங்களுக்கான கிரக நிலைகள், பொது பலன்கள், பரிகாரங்களை பார்த்துட்டோம். இப்போ நட்சத்திர பலன்களை விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் 2, 3, 4 பாதம். இந்த வாரம் காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வசதி வாய்ப்புகள் அதிகரிக்க போது, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் புதிதாக பொன் பொருள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே போல் கணவன் மனைவி இடையே வந்து அன்பு, பாசம், பண்பும் நேசமும் அதிகரிக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம்.
உறவினர்கள் வகையில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தீர்ந்து அந்த பிரச்சனைகளை தாண்டி உங்களுக்கு ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தில் பொருளாதார வளர்ச்சியை நீங்கள் காண்பீங்க. இதுவரை இல்லாத அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி, நீங்கள் இதுவரை இல்லாத அளவுக்கு ஏற்றங்களும் அதிகமாக இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொண்ணா பொருளாக மனையாக வாங்குறதுக்கான அனைத்து விதமான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கு. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக சிலருக்கு நிறைய வந்து சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்குது. உடல் நலன் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு உடல் நலம் கொஞ்சம் சுமாராக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால உடல் நலம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டியது இந்த கால நேரத்தில் அவசியமாக இருக்குது. வழக்குகள் பற்றி சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு நேர்மறையான தீர்ப்பு, அதாவது நீங்கள் எதிர்பார்த்த தீர்ப்புகளும் உங்களுக்கு வெற்றிகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே காணப்படுதுங்க. இப்படி வந்து முதல் நட்சத்திரத்துக்கு காணப்படுறதில்ல. இரண்டாவது நட்சத்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோணம். இந்த வாரம் நீண்ட நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேக்க நிலையாக இருந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு தீர்வு கிடைக்கும் போது, தீர்வு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பாகவும் தீர்வாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே காணப்படுது. இதே வேளை பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்கள் திட்டமிட வேண்டும். திட்டமிட்டு செய்கிறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு திட்டமிட்ட செயலால் உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது சூப்பராக வரும்னு சொல்லலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செயல்பாடுங்க. இந்த திட்டமிட்ட செயல்பாடானது உங்களுக்கு ஏற்றங்களை கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தெய்வ நம்பிக்கை, தெய்வ அருளால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தவறுகளை செஞ்சாலும் அந்த தவறுகளை விலக்கி கொள்றதுக்கான வாய்ப்புகளும் அந்த தவறுகளை திருத்தி கொள்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த கால நேரத்தில் கிடைக்கும். அதே போல நல்வழி காட்ட உங்களுக்கு இந்த கால நேரத்தில் நல்வழி காட்ட நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தார் இருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு ஏற்றங்களையும் உங்களுக்கு இருந்த குறைகளை நிவர்த்தி செஞ்சு ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகளையும் கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில நேரங்களில் நீங்கள் கடன் வாங்க சூழ்நிலை ஏற்பட்டாலும் இந்த கால நேரத்தில் அது மாதத்தோட முதல் பகுதியில் இருக்கும். மாதத்தோட பிற்பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதெல்லாம் தீர்ந்து ஏற்றம் அடைவது, அதாவது கடனை திருப்பி அடைச்சிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு கடன் கொடுக்குற நிலைமைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாகவே இருக்குது. அதே போல் உங்களுக்கு மனதில் ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். என்னன்னா வியாபாரம் என்ன பிரச்சனை வரும், தொழிலில் என்ன பிரச்சனை வரும், இல்லை நம்ம வேலைக்கு போகிற இடத்துல ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அது வந்து வெறும் வீண் கவலையாக தான் இருக்கும். ஏன்னா அது மாதிரி எந்த விஷயமும் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் நடக்க போதில்ல. வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த இரண்டுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றம், எதிர்பார்த்த இடமாற்றங்கள் உண்டாகலாம். அதே போல் எதிர்பார்த்த இடமாற்றங்கள் உண்டாகிறது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு எல்லாம் வந்தாலும் உங்களுக்கு வேலை பளு குறையிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. நம்ம உங்களுக்கான கடைசி நட்சத்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அவிட்டம் 1, 2 பாதம். இந்த வாரம் நீங்க பார்த்தீங்கன்னா இழந்த பதவிகளை மீண்டும் பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உங்கள் வாழ்க்கையில நீங்க என்ன இழந்தீங்களோ அது எல்லாத்தையுமே திரும்ப பெறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்க வந்து மிகவும் சிறப்பாகவே காணப்படுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடமாற்றம் கிடைச்சிருமோ, ஐயோ இடமாற்றம் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பீதி இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் மறையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான ஒப்பந்தங்கள் சிறப்பாக கிடைக்கும். வேலை இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வேலை தேடிட்டு இருக்கவங்களா இருந்தால் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பான வேலையும் வெற்றிகளோட சிறப்பான வேலையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகளில் கொஞ்சம் தடைகள் தடுமாற்றங்கள் வரலாம். ஆனால் உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகளில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த கால நேரத்தில் அவசியமாக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள் இல்லை பயணங்கள் சார்ந்தவங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த கூடுதல் பொறுப்புகளை தாண்டி நீங்கள் அந்த கூடுதல் பொறுப்புகளை சிறப்பாக செயல்பட்டு ஏற்றங்கள் பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் மேல் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது இந்த கால நேரத்தில் அவசரம் அவசியமாக பார்க்கப்படுறதுனால நீங்கள் வந்து மேல் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்குது. இதே போல் 12 ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள், தினப்பலன்கள் தெரிஞ்சுக்கினா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே போல் வந்து இன்னொரு நல்ல காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறோம். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.